நல்ல ராஜ மாளிகை வீடுகள்ல முன்னாள் ஜனாதிபதிகள் இருக்கிறாங்க. அந்த வீடெல்லாம் இனிமே இல்லை. மக்கள்ற பணத்துல நீங்க நல்லா சொகுசு வாழ்க்கை வாழ்றீங்க, மக்கள் நடுத்தரவில் நிக்கிறாங்களா? இப்படித்தான் அரசாங்கம் கேட்கிற மாதிரி இருக்கு செய்யறதை பார்க்கும்போது. அது மட்டும் இல்ல, கொடுப்பனவு, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுப்பனவுன்ற பெயர்ல சும்மா காசுண்டா உட்கார்ந்திருந்த மாதிரிக்கே கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது போல, அதையும் கட் பண்ணி விட்டாங்க. இந்த எலும்பு துண்டு போடுற மாதிரி தனிப்பட்ட ஓய்வூதியத்தை மட்டும் விட்டுருக்காங்க. பயப்படாதீங்க, உங்களுக்கு காசு இல்லை அது இல்லைன்றெல்லாம் யோசிக்காதீங்க, அரசாங்கம் நாங்கள் உங்களுக்கு வருத்தம் வந்தாலோ பெரிய ஏதாவது சிக்கலுண்டா நாங்கள் வந்து பார்ப்போம், யோசிக்காதீங்களு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றி விட்டாங்க. இந்த சலுகைகள் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இருக்கிற சலுகைகளை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டாங்க. 1000 தான் இருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கிடைச்ச இந்த சலுகைகளை கட் பண்ணது நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களாகியது? நான் என்ன நினைக்கிறேன்டா, ஒரு விதத்துல நல்லந்தானையா. வெளிநாடுகள்ல எல்லாம் பாருங்க, இந்த பிரதமர் ஜனாதிபதிகள் எல்லாம் சைக்கிள்ல போவாங்க பாராளுமன்றத்துக்கு, சர்வ சாதாரணமா இருப்பாங்க, அந்த அளவுக்கு எளிமையாக இருப்பாங்க. அதனாலதான் அந்த நாடு அவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்ப இந்த நாட்டுல இப்படி இருந்தாதான் ஒரு பெனிஃபிட்டும் இல்லை, பெருசா சலுகைகளே இல்லைண்டா இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு கூட விருப்பப்பட மாட்டாங்க. இல்லைண்டா நல்லா கோடி கணக்குல லட்ச கணக்குல வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தா கூட வந்து உழைக்கலாம், அது செய்யலாம்டா. இனவாதத்தை பண்ணி மதவாதத்தை திணிச்சு பிரச்சனைகளை உண்டு பண்ணி பாம் பிளாஸ்ட் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி ஆட்சிக்கு வரதான் பார்ப்பாங்க. நன்மையே இல்லைண்டா ஏன் இவங்க வர போறாங்க? யாராவது ஒருத்தவங்க செஞ்சுட்டு போட்டு மட்டும் விட்டுட்டு போவாங்களே. என்னைய பொறுத்த மட்டும் ஒரு அளவு என்ன ரொம்ப நல்ல நினைக்கிறேன். ஆனாலும் இந்த மொத்த ஆட்சி அனுரவினுடைய ஆட்சி முடியும் போதுதான் உண்மையான விளப்பம் என்னன்னு தெரியும். ஏனெண்டா அரசியல்ல சொந்த அம்மா அப்பாவாக இருந்தா கூட நம்ப கூடாதுன்னுவாங்க. அப்படி ஒரு மோசமான ஒரு விஷயம் அரசியல். அப்ப பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இன்னொரு மோசமான ஒரு விஷயத்தை நான் பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்கும் பார்த்தேன், வெளியவும் பார்த்தேன். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. தற்போதைய அனுரவினுடைய அரசாங்கம் அனுர மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை ஒன்றையுமே செய்யலையா. பெரிய குற்றச்சாட்டு, பெரிய ஒரு அடிபுடி ஒன்று போகுது என்னடா, தமிழ் ஈழ புலம்பெயர்ந்த சொந்தங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை தான் அவர் நிறைவேற்றுகிறாராம். முக்கியமா விடுதலை புலிகளுக்கு சார்பாக தான் அவர் வந்து நிறைய விஷயங்களை செய்கிறாராம். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அப்படி என்னையா அவர் செஞ்சீர்? எனக்கு ஒரு தடவை அப்படி அவர் செஞ்சதை ஒன்று எனக்கு சொல்லுங்க. அப்படி என்ன பண்ணீர்? நாங்களும் தமிழ் மக்களும் இந்த நாட்டில் சம உரிமையோட வாழ்றதுக்கான சூழ்நிலைகள் இருந்தாதான் நாடும் முன்னேறும், மக்களும் நல்லா சமாதானமா வாழ முடியும். அதை கடந்து அதுக்கான சில விஷயங்களை இதையோட செய்கிறேன்னு சொல்லலாம். ஆனா விடுதலை புலிகளுக்கு சார்பாகவும் புலம்பெயர் சொந்தங்களுக்கு சார்பாகவும் என்ன பண்ணுனேன்னு நான் கேட்கிறேன். பொதுவா அவர் செய்வேர், தனிப்பட்ட ரீதியா தமிழாக்களுக்குன்னு வந்து பெருசா வந்து அப்படி செஞ்சேன்ட்டு என்ன உண்ட சொல்லுங்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அனாவசியமா இந்த மாதிரியான விஷயங்களை பெரிய சிக்கலுக்குள்ள கொண்டு போய், ஆனா அதுக்கு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாங்க. என்னண்டா, முன்னாள் கடற்படை தளபதி அவரை தூக்கி உள்ள வச்சிருக்கிறாங்களா? இது எங்கேயாவது எந்த நாட்டிலேயாவது நடக்குமா? மக்களுக்காக இருந்த ஒரு கடற்படை தளபதியை தூக்கி உள்ள வச்சிருக்காங்களா? அதுக்கு விடுதலை புலிகளினுடைய ஒரு முன்னாள் உறுப்பினர் யாரையோ ஒருத்தவங்களை பயன்படுத்தினதாம், ஒரு காவல்துறையில இருந்த யாரையோ ஒருத்தரை கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் கொடுக்கணுமெல்லாம் பெரிய பெரிய சிக்கல், பெரிய சிக்கல் ஒன்று அது போகுது. எங்க போய் முடிய போகுதுன்றது மட்டும்தான் தெரியல. மறுபடியும் இந்த நாட்டை என்னத்தையாச்சும் சொல்லி கிள்ளி ரெண்டு சமூகத்துக்கும் இடையில பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுறாதீங்க. அதை மட்டும்தான் என்னால சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த நானும் பார்த்தேன், நான் சமூக ஊடகங்கள்ல, அதாவது ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக்ல நிறைய பேர் வந்து போடுவாங்க, எழுதுவாங்க, கதைப்பாங்க. 2029ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்ச அவங்க ஜனாதிபதி ஆகுவேர் அப்படின்ட்டு. அப்ப நானும் யோசிச்சேன், என்னமோ சம்பவங்கள் நடக்க போதோ, உண்மைதானோ? அதுக்கு பாராளுமன்றத்துல பிமல் ரத்நாயக்க அவங்க கேட்கிறார், ஐஸ்லாந்துலேயே ஆக போறேன் நாமல் ராஜபக்ச அவங்க ஐஸ்லாந்துலேயே கேட்கிறேன். அவர் என்ன சொல்ல வாரேன்டா, ஐஸ்லாந்துன்றது ஒரு நாடு, சட்டப்படி நாடு அது. ஆனா இந்த ஐஸ்ன்ற போதைப் பொருள் நம்ம நாட்டுல பெரிய ஒரு சிக்கல்ல, பெரிய ஒரு மோசமான சூழ்நிலையில நாட்டையே குட்டிச்சவராக்குனது. அதை கண்டுபிடிச்சு ஒழிச்சு கொண்டிருக்காங்க. பிரதமரே சொல்றாங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாம் சீரழிஞ்சு போயிட்டாங்க, கட்டாயம் உறுதியாக நாங்க இதை வந்து ஒழிச்சே ஆகுவோம்ட்டு. அப்ப இந்த ஐஸ்ன்ற போதைப் பொருளுக்கு பின்னுக்கு நாமல் ராஜபக்ச அவங்க, அப்புறம் வந்து அவங்களினுடைய சில உறுப்பினர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க தான் இருக்கிற மாதிரிக்கு பெரிய ஒரு விஷயம் போகுது. அதுக்கு நாமல் ராஜபக்ச அவங்களோட தரப்புல சொல்றது, இதை நாங்க சும்மா விட மாட்டோம், எங்கள் மேல இவங்க வந்து சேறு பூசுறாங்க, எங்களை வந்து தவறா அவங்க சித்தரிக்கிறாங்க, அரசியல் பழி வாங்குறாங்க, அரசியலுக்காக செய்யறாங்கன்ட்டு பெரிய ஒரு ஃபைட்டே போகுது. இதனுடைய உண்மையான விளப்பம் என்ன, உண்மையான விஷயம்ன்றது ஆதாரப்பூர்வமாக அரசாங்கமும் நிரூபிக்கணும். சும்மா எடுத்த வாக்குல கதைக்கவும் கூடாது. ஏனெண்டா இது சாதாரண விஷயம் இல்லை. அதே போல அவங்க அதுக்கு பின்னுக்கு அவங்க தான் உண்மையாக இருக்கிறாங்கண்டா சரியான ஒரு ப்ரூஃபோட வந்து நிரூபிக்கணும். அப்பதான் மக்களுக்கும் ஒரு தெளிவு ஒன்று கிடைக்கும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல இந்த அர்ச்சுனா அவங்க அட்டிச்சேர் ஒரு அட்டி உண்டு. ஆனா இந்த மாதிரியான அர்ச்சுனா அவங்க கதைச்ச ஒரு விஷயம் உண்டு. இதுக்கு முதல் பாராளுமன்றத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் எதுவும் கதைக்கலாம். ஆனா இப்படி கதைச்சா பாராளுமன்றத்தை வந்து அமைதியா இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் பெரிய ஒரு கடல் போல சத்தம் கேட்குது, ஆனா அமைதியா இருக்கிறாங்க, கம்முன்னு இருக்காங்க. அதுல ஒருத்தர் சொல்றார், அர்ச்சுனா அவங்களோட யூடியூப் வந்து பிச்சுக்க போதாம். <laughs> கேட்கறதுக்கு கடும் முஸ்பாத்தி மாதிரி இருந்தாலும் என்ன சொன்னேன் அர்ச்சுனா அவங்க தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் ஒரு பயங்கரவாதி என்றா, இங்க இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க கையை உயர்த்தி சொல்லுங்க, பயங்கரவாதி என்றா சொல்லுங்கன்று. எனக்கு அது பெரிய ஆச்சரியமா இருந்தது. சத்தம் இல்லாம, அதாவது ரெண்டுல ஏதாவது ஒன்று சொல்லணும், ஒன்று ஓமுண்டோலும் இல்லாட்டி இல்லைண்டனும், ஒன்றுமே சொல்லலை. ஆனா அர்ச்சுனா அவங்க என்ன சொல்றாருண்டா, ரோகண விஜயவீர் அவங்க பயங்கரவாதி இல்லைன்னு நான் சொல்லுவேன், அர்ச்சுனா சொல்லுவேன் அவர் சொல்றார். இவ்வளவு அமைதியாக இருந்தது என்னைய பொறுத்த மட்டும் ஏதோ ஒரு சத்தம் இல்லாம பெரிய ஒரு செய்தியை தமிழ் மக்களுக்கு சொல்லுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏனெண்டா ரெண்டுல ஒன்றை சொல்லியிருக்கணும், ஒன்றும் சொல்லல. அது எனக்கே பெரிய. ஆனா அதுல ஒரு தமிழ் எம்பி ஒருத்தர் சொல்றார், அர்ச்சுனா அவங்களோட யூடியூப் வந்து பிச்சுக்க போற. <laughs> எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை அந்த மனுஷன் கதைக்குது, இந்த மனுஷன் யூடியூப் பிச்சுக்க போகுதாம். அவர் கதைக்கிறதை பார்த்தா யூடியூப்காக இவர் கதைக்கிறார் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனா எங்களுக்கு தெரியும் எங்களோட தலைவர் எப்படின்ட்டு. அர்ச்சுனா அவங்க வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கலாம், பிரச்சனை ஒன்றே இல்லை. ஆனால் ஏன் அவங்க அமைதியாக இருக்கிறாங்க? ஒன்று எதிர்ப்பு தெரிவிக்கணும், இல்லாட்டி ஆதரவு தெரிவிக்கணும், ரெண்டும் இல்லை. அப்போ தமிழ் மக்களினுடைய வாக்குக்காக ஏதாவது சத்தம் இல்லாமல் இருக்கிறாங்களா, இல்லைண்டா வேற ஏதாவது பெரிய லெவலில் சம்பவம் ஏதாவது போகுதா என்னன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதெல்லாம் மொத்தமாக பார்க்கும்போது நாடு பார்க்குற மக்கள் நீங்கள் இலங்கை நாடு ஒரு உண்மையாகவே நல்ல சூழ்நிலைக்கு கொண்டு வர முடியும்னு நினைக்கிறீங்களா? போதைப் பொருளை ஒழிக்கிற மட்டும் சொல்லியிருக்காங்க, ஆனால் ஒழிச்சு காட்டணும், சொல்றது மட்டும் இல்லை. இந்த ஐஸ்ன்ற போதைப் பொருளினுடைய ரசாயனங்கள் எல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, ஓகே. ஆனால் இது பல காலமாக கண்டுபிடிக்கிறதும் பிடிக்கிறதும் கைது பண்ணுறதும் இதே சம்பவத்தை பார்த்து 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 புளிச்சு போயிட்டு இதை உண்மையாகவே நிரூபித்து காட்டினாதான் இந்த 5 வருஷம் இல்லை, 10 வருஷம் இல்லை, எத்தனை வருஷமும் எதை செஞ்சாலும் மக்கள் அரசாங்கத்துக்கு பின்னுக்கு இருப்பாங்க. ஆனால் அரசியல் கேமுக்காக, அரசியல் விளையாட்டுக்காக, அரசியலுக்காக மக்களை வந்து மண்டைய கழுவுற மாதிரியான வேலைகளை எங்கேயுமே செய்யக்கூடாது. ஏன் நான் இதை சொல்றேன்டா, எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. பொருளாதார ரீதியா இன்னும் பெரிய மாற்றம் இலங்கையில ஏற்படலை. எப்ப எந்த சூழ்நிலையிலையுமே இந்த இலங்கை நாடு பொருளாதாரத்தில் தவிக்கிற பள்ளத்தாக்குல விழுற சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் அது நடக்காது, நடக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் குறைவு, ஆனாலும் நடக்கலாம். அதனால அதுலேயும் கவனம் செலுத்தி கட்டி எழுப்பினால் மட்டும்தான் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. இல்லை என்றா ஏற்றுக்கொள்றது மிக மிக கஷ்டம்.